2026 தேர்தலை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் அவர்கள் எந்த கூட்டணிக்கு போக போறாங்க அப்படின்றது ஒரு கேள்வியாகவே இருந்துட்டு இருந்தது. அதுல எடப்பாடி அவர்கள் எத்தனை சீட் கொடுக்க போறாரு OPSக்கு அப்படின்னு பார்த்தபோது 3 சீட் வந்து சொல்லியிருந்தாரு. இது பெரிய கொந்தளிப்பை OPS அவர்கள் மத்தியில, அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியில ஏற்படுத்துச்சு. ஒரு சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்திருக்கிறாரு, ஒரு சீஃப் மினிஸ்டராக செயல்பட்டிருக்கக்கூடியவருக்கு 3 சீட் கொடுக்குறீங்களே, இது பெரிய அவமரியாதை அப்படின்ற மாதிரி எல்லாம் பல கண்டனங்கள் வந்துச்சு. இதற்கப்புறமா OPS ஆதரவாளர்கள் கிட்ட பல பேர் கேட்டபோது, நம்ம இன்டர்வியூல கூட நான் கேட்டபோது சுப்ரத்னம் அவர்கள் கூட சொன்னாங்க, வெற்றி பெறக்கூடிய கூட்டணியில நாங்க இடம் பெறுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. திராவிட சித்தாந்தத்தை, திராவிட ஐடியாலஜி இருக்கக்கூடிய பார்ட்டியில தான் நாங்க கூட்டணி வைப்போம் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருந்தாங்க. சோ அப்படி சொல்லும் போது இவங்க TVK-வை சொல்றாங்களா DMK-வை சொல்றாங்களா அப்படின்ற பேச்சுவார்த்தை வந்தது. dmk கூட OPS அவர்கள் பேச்சுவார்த்தையில இருக்கிறாரு அப்படின்ற ஸ்பெகுலேஷன்ஸ் நிறைய ரொம்பவே ஸ்ட்ராங்காவே வந்துட்டு இருந்தது. இந்த சூழல்ல சில செய்திகளானது நம்மளுக்கு பிரத்யேகமாக கிடைச்சிருக்கு. அதாவது OPS அவர்கள் tvk கிட்ட 20 சீட் டிமாண்ட் பண்ணிருக்கிறாரு. 20 சீட் tvk கொடுத்துச்சு, விஜய் அவர்கள் கொடுத்தாரு அப்படின்னா தவெக கூட்டணியில OPS நான் புது வரவு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டுச்சு. ஆனா தவெக கட்சியை சேர்ந்த விஜய் அவர்கள் 15 சீட்டுக்கு வந்து ஓகே சொல்லியிருக்கிறதா சொல்லப்படுது. ஏற்கனவே தவெகவை பொறுத்த வரைக்கும் நிறைய புது வரவுகள் வந்துகிட்டே இருக்கு. பல கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாரும் வந்து தவெகவை நோக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட OPS அவர்களும் தவெகவுக்கு வர வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. முதல்ல OPS அவர்கள் 20 கேட்டு தவெக மறுத்து 12 சொல்லியிருந்திருக்கிறாங்க. அதற்கப்புறமா விஜய் அவர்கள் 15 சீட் வந்து இப்போ ஹோல்ட் பண்ணியிருக்கிறாரு. உங்களுக்கு நீங்க கூட்டணிக்கு வந்தீங்கன்னா OPS அவர்களுக்கு 15 சீட் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாராம். ஆனா இன்னுமே வந்து இது ஒரு அதிருப்தியில தான் வந்து OPS அவர்கள் இருக்கிறாராம். 20 சீட் வந்து டிமாண்ட் பண்ணதுனால இன்னும் ஒரு டைலமால தான் வந்து இருந்துட்டு இருக்கிறதாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம திமுக கூடயுமே வந்து இன்னும் பேச்சுவார்த்தையில தான் இருந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ OPS அவர்களை பொறுத்த வரைக்கும் உரிமை மீட்பு குழு, அதாவது அவருடைய உரிமை மீட்பு கழகம் அப்படின்ற மாதிரி கட்சியை தொடங்க போறாரு, புதுசா ஒரு கட்சி தொடங்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டது. அதுல அவங்க சேர்ந்து ஒரு பொதுக்குழு மீட்டிங் வச்சு எந்த கூட்டணிக்கு போனா சரியா இருக்கும், தவெகவா திமுகவா அப்படின்னு பார்க்கும்போது 70% பேர் வந்து திமுக கூட கூட்டணி வைக்கணும்னு தான் வந்து முடிவெடுத்திருக்கிறதாக சொல்றாங்க. மீதி ரெஸ்ட் ஆஃப் the பேர் தான் வந்து தவெக கூட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு அறிவுறுத்திருக்கிறதாக சொல்லப்படுது. 70% பேர் திமுகக்கு கூட்டணி வைங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், திமுக தான் likely to win in 2026. So அவங்க தான் வின் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. நம்ம வெற்றி கூட்டணியில் இடம்பெற்றாதான் நம்மளுக்கும் வந்து அதிகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம வந்து திமுக கூட்டணியில தான் இருக்கணும் அப்படின்னு OPS கூட சேர்ந்தவர்கள் நிறைய பேர் வந்து குறிப்பிடுறதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட 70% பேருக்கு திமுக கூட தான் கூட்டணி வைக்க விருப்பம் இருக்கு. இப்போ tvk கூட இந்த மாதிரி எல்லாம் பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நடந்திருக்குன்றது அபிஷியலா யாருமே வந்து தெரிவிக்கல.
பன்னீர்செல்வம் அவர்களும் எதுவுமே வந்து தெரிவிக்கல. இப்போ வரைக்கும் வந்து டிலே பண்றதுக்கு, தவெகவுக்கு ஒரு முடிவு சொல்றதுக்கு டிலே பண்ணிட்டு இருக்கிறதுக்கு காரணம் திமுக கூடயும் வந்து பேச்சுவார்த்தை வந்து நடந்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. சோ அந்த பேச்சுவார்த்தை முடிவுகளை ஒட்டி தான் தவெகவா திமுகவா அப்படின்றத o paneer selvam அவர்கள் முடிவு செய்ய இருக்கிறாருன்னு செய்திகளானது வந்திருக்கு. தவெக கட்சியை சேர்ந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது பன்னீர்செல்வம் அவர்கள் கிட்ட நாங்க தெரிவிச்சிட்டோம், விஜய் அவர்கள் 15 சீட் உங்களுக்கு தர்றதா குறிப்பிட்டிருக்கிறாருன்றதை நாங்க தெரிவிச்சிட்டோம். இப்போ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்றதுதான் வந்து பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக இருக்கு. o paneer selvam அவர்களுடைய மகன் ரவீந்திரநாத் எம்பியாக இருந்தவர். அது மட்டும் இல்லாம OPS ஆதரவாளர்கள் பல எம்எல்ஏக்கள் எல்லாம் சேர்ந்துதான் இப்ப tvk கூட வந்து கோஆர்டினேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவர் தான் வந்து யார் கூட அலையன்ஸ் வைக்கணும் அப்படின்ற அந்த முடிவுகளை நோக்கி பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்திட்டு இருக்கிறாரு OPS மகன் OP Rabindranath அவர்கள். இந்த நிலையில தவெக கட்சியை சேர்ந்த தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் அவர்கள் ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு கோயம்புத்தூர்ல பிரஸ் மீட் ஒன்னு கொடுக்கிறாரு. ரிப்போர்ட்டர்ஸ் கேட்ட கேள்விக்கு செங்கோட்டையன் அவர்கள் என்ன குறிப்பிட்டிருக்கிறாருன்னா, பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து தவெகவுல வந்து சேர போறது இல்ல, ஒரு அலைன்ஸ் பார்ட்டியா வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. டிடிவி அவர்களும் சரி பன்னீர்செல்வம் அவர்களுமே வந்து பேச்சுவார்த்தையில இருக்கிறாங்க. அவங்க ஒரு கூட்டணி கட்சிகளாக எங்க கூட வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் மதுரை, தேனி, ராமநாதபுரம் இந்த பகுதிகளில் அவருக்கு செல்வாக்கு இருக்கு. சோ அதை வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி தான் பன்னீர்செல்வம் அவர்கள் இரண்டு கட்சிகளிடமே, அதாவது திமுக மற்றும் தவெக கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறாருன்னு சொல்லப்படுது. OPS ஆதரவாளராக இருக்கக்கூடிய குன்னம் RT Ramachandran அவர்கள் என்ன குறிப்பிடுறாருன்னு பாத்தீங்கன்னா, அவருடைய விருப்பம் அப்படின்றது இப்போ வரைக்குமே வந்து தவெக கூட கூட்டணி வைக்கிறது தான் வந்து நல்லதாக இருக்கும் அப்படின்றதான் அவருடைய விருப்பம் அப்படின்றத தெரிவிச்சிருக்கிறாரு. இருந்தாலுமே ஃபைனல் காலை வந்து இப்போ முடிவு செய்ய வேண்டியது பன்னீர்செல்வம் அவர்கள் தான் அப்படின்றத அவர் குறிப்பிடுறாரு. ஆனா இன்னும் பல OPS ஆதரவாளர்கள் திமுக கூட்டணி தான் வேணும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 70% பேர் திமுக கூட்டணி தான் வேணும்னு சொல்றாங்க. அதுல OPS அவர்களுடைய முக்கியமான ஆதரவாளராக இருக்கக்கூடிய R Vaithilingam அவர்கள் திமுக கூட்டணி தான் வேணும் அப்படின்றத அவரும் தெரிவிக்கிறாரு. இப்படி OPS ஆதரவாளர்கள் மத்தியிலேயே TVK-வா திமுகவா அப்படின்ற குழப்பமானது நீடிச்சிட்டு இருக்கு. யார் வந்து சீட்ஸ் அதிகப்படியாக கொடுக்க போறாங்க, யார் அவங்க வைக்கக்கூடிய டிமாண்ட்ஸ் எல்லாம் கிட்டத்தட்ட பூர்த்தி செய்யறாங்களோ அதுல வந்து கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுது. சோ இந்த ஒரு நிலையை பொறுத்த வரைக்கும் OPS அவர்கள் TVK-வை கன்சிடர் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தவெகவுக்கு OPS அவர்கள், டிடிவி அவர்கள், செங்கோட்டையன் அவர்கள் வருகையே வந்து பெரிய அளவுல வந்து பேசும் பொருளாக மாறுச்சு. அது அவங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த்தாகவும் இருந்தது. ஈரோடுல அவ்வளவு பெரிய கூட்டத்தையும் வந்து நடத்தி முடிச்சாங்க. சோ இனிமே ராமநாதபுரம், மதுரை, தேனி போன்ற இடங்கள்ல OPS அவர்களுக்கு ஆதரவு இருக்கு அப்படின்ற காரணத்தினால அவங்களும் வர்றப்போ விஜய் அவர்களுக்கு எல்லா இடங்கள்லயும் செல்வாக்கு வந்து தொடர ஆரம்பிக்கும் அப்படின்னு பல கணக்குகளானது முன்வைக்கப்பட்டு இருக்கு. இந்த நிலையில OPS அவர்களும் சரி டிடிவி அவர்களும் தவெகவுக்கு நகர்வாங்களா அப்படின்ற கேள்வி வருது. ஆனா பிஜேபி கட்சியை பொறுத்த வரைக்கும் எதற்காக நம்ம OPS அவர்களையும் டிடிவி அவர்களையும் விடணும், அவங்க கிட்ட ஆதரவையும் நம்ம NDA அலையன்ஸ்க்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு 3000 ஓட்டோ 10,000 20,000 ஓட்டு வாங்கின டிடிவி அவர்களை எதற்காக நம்ம வந்து இழக்கணும் அப்படின்ற ஒரு முடிவுல தான் அமித்ஷா அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுது. பியூஷ் கோயல் அவர்களை தேர்தல் ஒருங்கிணைப்பாளரா, தேர்தல் பொறுப்பாளரா வந்து நியமிச்சிருக்கிறாங்க. ஸோ அவர் இந்த அலைன்ஸ் டிஸ்பியூட்ஸ் எல்லாத்தையும், அலைன்ஸ்க்கான இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இருந்தாலும் இப்போதைய நிலவரப்படி எடப்பாடி அவர்கள் வெறும் 3 சீட்டுன்னு சொல்லி அவமரியாதை பண்ணிட்டாரு அப்படின்றதான் OPS அவர்கள் ஆதரவாளர் மத்தியில ஒரு பெரிய கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இது அதிமுக கூட்டணிக்கு போறதுக்கான வாய்ப்புகளை மிகவும் குறைவாகவே ஆக்கியிருக்கு. அந்த நிலையில TVK-வா திமுகவா அப்படின்ற கால் எப்போ எடுக்க போறாரு, OPS அவர்கள் என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு என்ன தோணுது? தவெக 15 சீட் வந்து OPS அவர்கள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. திமுக OPS அவர்களை கன்சிடர் பண்ணுவாங்களா? எந்த பக்கம் OPS அவர்கள் போறதன் மூலமாக அவருக்கு வெற்றி உறுதி செய்யப்படும், அவருடைய ஃபியூச்சர் அரசியலுக்கும் வந்து சரியானதாக இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன கன்சிடர் பண்றீங்கன்றதை கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.